சர்க்குருநாதா, சண்முகநாதா, அருட்பெருஞ்சோதி, அகத்தீசாய நம.
சத்குருநாதா, சண்முகநாதா, அருட்பெரும் ஜோதி, அகத்தீசாய நம.
சார், நானும் ஒரு 1000 கூட்டத்தை பேசியிருக்கிறேன். இதே மைய கருத்து தான். அதில் வெகு பேர் ஜாயின் ஆகிட்டாங்க. அந்த 1000 கூட்டத்தில் பேசும்போது தொடர்களை 1725 பேர், இல்லை 1725.25 பேர் ஞானி ஆயிட்டாங்க. இப்போ இன்றைக்கி பேசுகிற பேச்சில் ஒரு 7500 பேர் ஞானி ஆவாங்கன்னா, ஏன் அவ்வளோ பேர் தான்? ஒன்றும் இல்லைப்பா. முருகா முருகா அகத்தீசா. அவர் சொன்னார், லபிக்க வழி சொல்லுகிறேன் ஆத்தாளேனார். லபிக்க நானே சித்திக்க, அது ஒரு பாசம். அது ஆத்தாளே ஆத்தாள் சொல்லிட்டு போகிறார். லபிக்க வழி சொல்லுகிறேன் ஆத்தாளே நந்தி திரு மூடரையினர். லவிக்க வழி ஆத்தாளே, நான் லவிக்க வழி சொல்லுகிறேன் ஆத்தாளே நந்தி திரு மூடரையும், லவிக்க கலாங்கி ஆத்தாளே நாதாந்த போகரையும், சக்தி சிதம்பரமும் ஆத்தாளே சட்டமுனி பூஜை செய்வாய், உத்தம கொங்கணரை ஆத்தாளே உசிதமாய் பூஜை செய்வாய், கருவூரார் ஆனந்தர் ஆத்தாளே கண்டு வழி தெரிந்தோர் ஒரு நெறியா இவர்களை ஆத்தாளே உண்படி பூஜை செய்தால் சண்டாளம் ஆனாலும் ஆத்தாளே தான் வேதை கண்வன். அடா சண்டாள நிற்கவா? ஆமாப்பா. தண்ணி போடுவான், தாயை அடிப்பான், தண்ணி போட்டுவிட்டு மனைவி அடிப்பான், அராஜகம் செய்வான். 100க்கு 30 ரூபா வட்டி தான் வாங்குவோம், அதிகமாக வாங்கணும். அதெல்லாம் நியாயமான வட்டி தான், மீட்டர் வட்டி இது. அப்போ 100க்கு வட்டி இவ்வளோ மாதிரி சண்டாள பையனுக்கு என்னடா அது, தாயை தண்ணி போட்டு அடிக்கிறான், மனைவி அழுகுறா, அடிப்பான், சத்தம் போடாதே சத்தம் போடாதே. அட பாவி, அவள் அழுகுறா, தவிக்கிறா. இன்னும் சில பாவி இருக்கிறான், <laughs> மனைவி உடம்பு சரியில்லைன்னு சொல்லுவாள். அட உடம்பு சரியில்லையா, இப்போ தான் பிரசவம் ஆகி ஒரு 2-3 மாதம் தான் ஆகுதுன்மா, தண்ணி போட்டு இருப்பான். ஏய் எதுக்கு திருமணம் செஞ்ச உடனே? அட பாவி, அவள் சொல்லுவா உடம்பு சரியில்லையான்னு. அவனை போய் காம விவகாரமாக அவனை கொடுமை செய்வான். அந்த மாதிரி சண்டான பாவிகளுக்கு என்ன தண்டனைன்னு கேட்டான். அடுத்த ஜென்மத்தில் ஆண்மை இல்லாமல் போயிட்டா மனுஷன், <laughs> உனக்கு ஆண்மை இருக்காதுடா. அட மனைவி உடம்பு சரியில்லையா, உன்னால் முடியலன்னு சொல்கிறாளே, அவளை போய் நெருக்கடி செய்யறியா, அவளை போய் கொடுமைப்படுத்துறீனா, அவள் சொல்லுவான், மனசுக்குள்ள வெந்து ததும்புவான். அந்த மாதிரி சண்டாள பயலுக்கு அடுத்த ட்ரிப்பு ஆண்மை இல்லாமல் போகணும், அல்லது அழியா பிறக்கணும். இது சாபம். இது ஏடா கூட்டத்தில் அன்புக்கு ஆசி வழக்கம் வந்து சாவனுக்கு வந்து என்ன? அட ஒருத்தர் புரிஞ்சு கொடுறதுக்கு அறிவு வேணுமில்ல, மனைவியே புரிஞ்சு கூட யோக்கியதில் உனக்கு ஞானமான்னு கேட்டான். தாய் தந்தை இருக்காங்க, உன்னை பெற்று வளர்த்து கல்வி தந்து உன்னை இந்த அளவுக்கு ஆளாக்கிய தாய் தந்தையை கவனிக்கலையில. இப்பேற்பட்ட சண்டாளர்கள், உயிர்குடை செய்கிற சண்டாளர்கள். அது மட்டும் இல்லை, கோடிக்கணக்காக பணம் இருக்கும், யாராவது ஏற்றி பேசுகிறா போச்சு, ஒரு பக்கத்து ஏழை இருப்பான், பொறாமல் கரமாக பேசுனா போச்சு, அவனை அழிச்சே போடுவான். அட பாவி, உனக்கு இப்போ செல்வம் கொடுத்து எதுக்கடா கொடுத்தோம், பழி வாங்கிறதுக்கா? இந்த மாதிரி சில சண்டாளர்கள். ஆக ஒவ்வொரு செயலும் தன்னுடைய ஏட்டா ஏன் வாய்ப்பு வந்துச்சுருக்க, ஏன் கொடைக்கட்டு வந்துச்சுட்டான், பக்தி செலுத்தாதனால வந்து கேடுதான். முருகா என்னை நான் உணரணும். ஆக பக்தி செலுத்தும் போது தான் ஒரு உன்னுடைய செயல்பாட்டை தூய்மை இருக்கும், அப்போ தான் சாந்தம் இருக்கும். அப்பேற்பட்ட பாவியார் தான் சரி, அவனுக்கும் வாய்ப்பு இருக்கடா. லபிக்கப்பட்டு சொல்லுகிறேன் ஆத்தாளே நந்தி திருமூலரையும், லபிக்க காலாங்கியும் ஆத்தாளே நாதாந்த போகரையும், சக்தி சிதம்பரமும் ஆத்தாளே சட்டமுனி பூஜை செய்வாய், உத்தம கொங்கணரை ஆத்தாளே உசிதமாய் பூஜை செய்வார், கரூர ஆனந்த ஆத்தாளே கண்டுபிடி தெரிந்தோர் ஒரு நெறிய இவர்களை ஆத்தாளை உண்மையுடன் பூஜை செய்தால் சண்டாளான் ஆனாலும் ஆத்தாள் தாண்டுவேன். அப்போ அவனுக்கே அந்த வாய்ப்பா? அடப்பாவி, மனைவி கொடுமை செஞ்சான், தாயை கொடுமை செஞ்சான், தாய் தந்துட்டு போய் மது பணம் சாப்பிட காசுன்னு கேட்டான். இவ்வளோ கூடிய பாவிக்கு ஞானம் இருக்கணும். நான் சொன்ன மகானெல்லாம் முற்றுப்பட்ட ஞானியப்பா. நந்தீசன், திருமூலதேவன், காலாங்கிநாதன், போக மகரிஷி, கரூர் முனிவர், கொங்கண மகர்ஷி, சுந்தரானந்தர், எல்லாம் முதுபெரும் ஞானிகள். வணங்கி பாடுறா, உனக்குள்ள இந்த கொடை கெடுத்துருண்டா, கொடிய காம விகாரத்தினால் அலைஞ்சிட்டு போடா நாயாட்டம் நாயாட்டம் அலையிறான். ஆக ஒரு மனிதனை கட்டுப்படுத்துவது பக்தி ஒன்று தான், அது ஞானிகள் தான் இருக்கும். அப்போ ஞானிகளை வணங்கணும்.